நல்ல தாய் தன்னுடைய பிள்ளையை கற்பித்து வளர்ப்பது போல நல்ல ஆசிரியை மிகச்சிறப்பாக செயல்படுவார். அதுபோல நல்ல நர்ஸாக பெண்தான் இருக்க முடியும். தாய்மை எப்படி அவருடைய உடம்பில், அவர்களுடைய கருப்பையின் காரணமாக தாய்மை குணம் அவருடைய உடம்பில் ஊறி இருப்பது போல நோயாளிகளுக்கு மருத்துவம் செய்கின்ற அந்த தன்மையும் கல்வி கற்பிக்கிற அந்த தன்மையும் பெண்களுக்கு இருப்பது 100% என்றால் ஆண்களுக்கு 80% தான். ஆகவே இந்த ரெண்டு துறையையும் எது எதற்கோ ஒதுக்கீடு செய்கிறார்கள். அப்புறம் ஒருத்தன் ஒதுக்கீட்டை தூக்கு என்கிறான், ஒருவன் வைத்துக்கொள் என்கிறான். பெரிய எனக்கு இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். ஒதுக்கீட்டை தூக்கு என்று சொன்னதை கேட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். எல்லாரும் அதற்குள் நுழைவதற்கு முயல்கிற போது ஒருவன் வெளியே வருவதற்கு தவிக்கிறானே என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஒதுக்கீடு 50% உங்களுக்கு ஆளை கொடுத்தாலும் சரி, 90% கொடுத்தாலும் சரி கொடுக்க, ஆனால் இந்த ரெண்டுலேயும் உங்களுக்கு தான் 100% கொடுக்க வேண்டும் ஒதுக்கீடு. ஏன் அதனால் உங்களுக்கு சொல்லுகின்றேன், இந்த தமிழின் பெருமையை நீங்கள் ஆசிரியர்களாக ஆன பிறகு நம்முடைய மாணவர்களுக்கு ஊட்ட வேண்டும். நான் சொல்லுகிறேன், வெறும் தமிழால் எல்லாவற்றையும் அடைய முடியாது. உலக அறிவை பெறுகின்ற காலத்துக்கு நாம் வந்து விட்டோம். நான் படித்த போது ஏட்டு பள்ளிக்கூடத்தில் படித்தேன். மணல் விரித்திருக்கும், அதான் கடைசி பள்ளிக்கூடம். அதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி அந்த மணல் விரித்து ஆசிரியர் காலை மணலில் சிரட்டி கொண்டு முறை வைப்பார். எங்களுக்கு 6 மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும். பொழுது விடிஞ்சோடனே காலையில் ஊதி அள்ளி பூசிக்கின்னு வாயை கொப்பளிச்சுட்டு ஊதி அள்ளி பூசிக்கின்னு நீச்ச தண்ணியை குடிச்சிட்டு, நீச்ச தண்ணிங்கிறது நீர்ச்சோற்று தண்ணி, கஞ்சியில் ஊற்றி வைப்போம்ல அந்த தண்ணி, அதை குடிச்சிட்டு போகணும். காப்பியெல்லாம் கிடையாது. எங்கள் ஆத்தா கருப்பட்டி காப்பி கொடுப்பா. அப்போ சீனியே ரொம்ப பணக்காரம்ட்டு விவகாரம் ஆயிடுச்சு. இப்போ சீனி ஏழை விட்டு விவகாரம் ஆயிடுச்சு, கருப்பட்டி பணக்காரன் விட்டு விவகாரம் ஆயிடுச்சு. கருப்பட்டி 300 ரூபாய்க்கு விற்கிறான். நான் எங்கள் ஆத்தா பழக்கப்படுத்தின காரணத்தினால நான் கருப்பட்டி வாங்கின்னு வருவேன் காரைக்குடிக்கு போகிறதெல்லாம் 300 ரூபா, சீனி 30 ரூபா. அது கிடக்கட்டும். உங்களுக்கு சொல்லுகிறேன், நான்கின் காரணமாக வருகின்ற புகழ்கள் தான் அகற்றப்பட முடியாதவை, அவைதான் உண்மையான புகழ் என்று நம்முடைய தொல்காப்பியம் சொல்லுகிறது. ஒன்று அறிவினால் வருகின்ற புகழ். வள்ளுவன் அறிவினால் புகழ் பெற்ற காரணத்தினால் பிற அறிவு பெற்றவர்கள் பக்கத்தில் பக்கத்தில் அமர்ந்தார்களே தவிர அவனை அகற்றி விட்டு இவர்கள் அமர முடியாது. வள்ளுவன் புகழும் இருக்கும், காந்தியினுடைய புகழும் இருக்கும், அண்ணாவினுடைய புகழும் இருக்கும், எல்லாருடைய புகழும் இருக்கும், அவரவருக்குரிய இடத்தில் இருக்கும். அறிவினால் அடைகின்ற புகழை நீங்கள் அடைந்து விட்டால் இன்னொருவர் வந்து உங்களை அகற்ற முடியாது. அவர் பக்கத்தில் தான் நாற்காலி ஓட்டு உட்கார முடியும். கொடையினால் வருகின்ற புகழை இன்னொருவன் வந்து அகற்ற முடியாது. பாரியினுடைய புகழ் அகற்றப்படவில்லை, அதியமானுடைய புகழ் அகற்றப்படவில்லை. அவர்களெல்லாம் பெரும் கொடையாளிகளாக நினைவு கூறப்படுகிறார்கள்.
அறிவின் காரணமான புகழை அகற்ற முடியாது, கொடையின் காரணமான புகழை அகற்ற முடியாது. இன்றைக்கு அழகப்ப செட்டியார் இருக்கிறார் வள்ளல், பச்சையப்ப முதலியார் இருக்கிறார் வள்ளல். இதுபோல எத்தனையோ பெருங்காரியங்களை செய்தவர்களெல்லாம் ஊரளவுக்கு செய்தவர்கள் ஊரால் நினைக்கப்படுவார்கள். அறிவின் காரணமாக வருகின்ற புகழ், கொடையின் காரணமாக வருகின்ற புகழ் 2, வீரம் அல்லது தியாகத்தினால் வருகின்ற புகழ் 3. மகாத்மா காந்தியினுடைய புகழை பகத்சிங் அழிக்க முடியாது, பகத்சிங் புகழை சுபாஷ் சந்திர போஸ் அழிக்க முடியாது. ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியனுடைய புகழை மகாத்மா காந்தி அழிக்க முடியாது. இவர்களெல்லாம் வீரத்தினால் தியாகம் சிறந்திருக்கிறார்கள் என்றால் அடுத்து வருகிற தியாகிகள் பக்கத்தில் அமர்வார்களே தவிர அவர்களை அகற்றிவிட்டு இவர்கள் அகர்வதில்லை. TR ராஜகுமாரியை அகற்றிவிட்டு பத்மினி வந்தது போல. ஆகவே சொல்லுகிறேன், அறிவினால் வருகின்ற புகழ், கொடையினால் வருகின்ற புகழ், தியாகம் அல்லது வீரத்தினால் வருகின்ற புகழ்தான் நிலையானவை. தொல்காப்பியனிடம் நம்மை போல சாதாரணமான ஒரு ஆள் கேட்டார், நம்முடைய நாகை நாகராஜனை போல, ஏன்யா எல்லாம் இப்படி இவங்களுக்கே சிம்மாசனம் கொடுத்துட்டு என்ன அப்புறம் நாங்கள்லாம் இருந்து பிறந்து வளர்ந்து எங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதையும் இல்லையா என்று கேட்டால் வள்ளுவன் சொன்னான், பிறர் பழிக்காமல் வாழ ஒரு மனிதனால் முடியுமென்றால் அவன் அறிந்த கூட்டத்தில் அவன் புகழுக்குரியவன் என்று சொல்லிவிட்டான். என்ன லேட்டாக கைதுட்டா, லேட்டாக கேட்குதா? அதனால இதுதான் உண்மையான புகழ். இந்த 4 வகைக்குள் ஒன்றாக நாம் ஆக வேண்டும். பெரும் பணம் இருந்தால் கொடுக்கலாம், பேரறிவு இருந்தால் அந்த புகழை பெறலாம், இல்லை பெரும் வீரம் தியாகம் நம்மால் செய்ய முடியும் என்றால் அதற்குரியவராகலாம். இல்லாவிட்டால் யாருக்கும் நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்று தமிழ் சொல்லும். நல்லதே செய்ய முடியவில்லை என்றாலும் கெட்டது செய்யாமல் ஒருவன் வாழ்ந்து விட்டு போனால் அவன் பெருமைக்குரியவன், புகழுக்குரியவன். இவ்வளவு தமிழ் எவ்வளவு ஆழமாக சிந்தித்து நம்முடைய கருத்துக்களை விதைத்திருக்கிறது என்று பாருங்கள். அந்த தமிழினுடைய அருமை நம்முடைய ஆட்களுக்கு, நம்முடைய இன்றைய தலைமுறைக்கு கொஞ்சம் அவ்வளவாக தெரியவில்லை. நீங்களெல்லாம் ஆசிரியர்களாக போய் நாளைக்கு பாடம் நடத்தப் போகின்றவர்கள் என்கின்ற காரணத்தினால் நான் இந்த ஆசிரியை பெருமக்களாக இருக்கிற மாணாக்கியர்களுக்கு நான் சிலவற்றை சொல்ல விரும்புகிறேன். நல்ல ஆசிரியரை பெற்ற பள்ளி உண்மையிலே சிறக்கும். ஒரு பள்ளியினுடைய சிறப்பு அதனுடைய கட்டிடத்தால் அல்ல, நல்ல பள்ளியினுடைய பெருமை அந்த ஆசிரியர்களால். 560 பொறியியல் கல்லூரிகளில் 40வது இடத்தை நம்முடைய ஐசக் நியூட்டன் கல்லூரி பொறியியல் கல்லூரி பெற முடிந்ததென்றால், நடத்துகின்ற நிர்வாகத்திறன் ஒரு பக்கம் இருந்தாலும் பயிற்றுவிக்கின்ற ஆசிரியர்கள் திறன்தான் இந்த மாணவர்களை இந்த நிலைக்கு ஊக்கியிருக்கிறது.
ஆகவே சொல்லுகின்றேன், ஆசிரிய பணி என்பது ரொம்ப சிறந்தது. நான் நம்முடைய ஆனந்த் அவர்களோடு பேசி கொண்டு இருக்கிற போது சொன்னேன், நிறைய பெண்கள் கூட்டம் இருக்கிறதே என்று கேட்டேன். எல்லாரும் ஆசிரியருக்கு படிக்கிற மாணாக்கியர்கள், பையன்களும் இருக்கிறார்கள் என்று சொன்னார். பையன்களும் இருக்கிறார்கள், ஆனால் மாணவிகளே பெருவாரியாக இருக்கிறார்கள் என்றால், நான் அவரிடம் சொன்னேன், நர்ஸு உத்தியோகத்தையும் ஆசிரியர் உத்தியோகத்தையும் இந்த நாட்டில் 100% பெண்களுக்குத்தான் என்று நாம் ஒதுக்க வேண்டும். நல்ல தாய் தன்னுடைய பிள்ளையை கற்பித்து வளர்ப்பது போல நல்ல ஆசிரியை மிகச்சிறப்பாக செயல்படுவார். அதுபோல நல்ல நர்ஸாக பெண்தான் இருக்க முடியும். தாய்மை எப்படி அவருடைய உடம்பில், அவருடைய கருப்பையின் காரணமாக தாய்மை குணம் அவருடைய உடம்பில் ஊறியிருப்பது போல, நோயாளிகளுக்கு மருத்துவம் செய்கின்ற அந்த தன்மையும் கல்வி கற்பிக்கிற அந்த தன்மையும் பெண்களுக்கு இருப்பது 100% என்றால் ஆண்களுக்கு 80% தான். ஆகவே இந்த ரெண்டு துறையையும் எது எதற்கோ ஒதுக்கீடு செய்கிறார்கள். அப்புறம் ஒருத்தன் ஒதுக்கீட்டை தூக்கு என்கிறான், ஒருவன் வைத்துக்கொள் என்கிறான். பெரிய எனக்கு இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். ஒதுக்கீட்டை தூக்கு என்று சொன்னதை கேட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். எல்லாரும் அதற்குள் நுழைவதற்கு முயல்கிற போது ஒருவன் வெளியே வருவதற்கு தவிக்கிறானே என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஒதுக்கீடு 50% உங்களுக்கு ஆளை கொடுத்தாலும் சரி, 90% கொடுத்தாலும் சரி கொடுக்க, ஆனால் இந்த ரெண்டுலையும் உங்களுக்கு தான் 100% கொடுக்க வேண்டும் ஒதுக்கீடு. ஏன் அதனால் உங்களுக்கு சொல்லுகின்றேன், இந்த தமிழின் பெருமையை நீங்கள் ஆசிரியர்களாக ஆன பிறகு நம்முடைய மாணவர்களுக்கு ஊட்ட வேண்டும். நான் சொல்லுகிறேன், வெறும் தமிழால் எல்லாவற்றையும் அடைய முடியாது. உலக அறிவை பெறுகின்ற காலத்திற்கு நாம் வந்து விட்டோம். நான் படித்த போது ஏட்டு பள்ளிக்கூடத்தில் படித்தேன். மணல் விரித்திருக்கும், அதான் கடைசி பள்ளிக்கூடம். அதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி அந்த மணல் விரித்து ஆசிரியர் காலை மணலில் சிரட்டி கொண்டு முறை வைப்பார். எங்களுக்கு 6 மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும். பொழுது விடிஞ்சோடனே காலையில் ஊதி அள்ளி பூசிக்கின்னு வாயை கொப்பளிச்சுட்டு ஊதி அள்ளி பூசிக்கின்னு நீச்ச தண்ணியை குடிச்சிட்டு, நீச்ச தண்ணிங்கிறது நீர்ச்சோற்று தண்ணி, கஞ்சியில் ஊற்றி வைப்போம்ல அந்த தண்ணி, அதை குடிச்சிட்டு போகணும். காப்பியெல்லாம் கிடையாது. எங்கள் ஆத்தா கருப்பட்டி காப்பி கொடுப்பா. அப்போ சீனியே ரொம்ப பணக்காரன் விட்டு விவகாரம் இருந்துச்சு. இப்போ சீனி ஏழை விட்டு விவகாரம் ஆயிடுச்சு, கருப்பட்டி பணக்காரன் விட்டு விவகாரம் ஆயிடுச்சு. கருப்பட்டி 300 ரூபாய்க்கு விற்கிறான். நான் எங்கள் ஆத்தா பழக்கப்படுத்தின காரணத்தினால நான் கருப்பட்டி வாங்கின்னு வருவேன் காரைக்குடிக்கு போகிறதெல்லாம் 300 ரூபா, சீனி 30 ரூபா. அது கிடக்கட்டும். நீச்சல் தண்ணியை குடிச்சிட்டு படிக்க போகணும். ஏட்டு பள்ளிக்கூடம். பண ஓலையில் வாத்தியார் ஆனாவண்ணா எழுதி தருவார், ஆத்திச்சூடியெல்லாம் எழுதி தருவார். 6 மணிலேருந்து 8 மணி வரையிலும் முறை வைக்கணும். அதாவது அதெல்லாம் எதையும் பார்த்தெல்லாம் படிக்கிறதில்ல. வாத்தியார் காலை சிரட்டிக்கினே முறை சொல்லுவார்.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், சேராத இடந்தனிலே சேர வேண்டாம், சேர விட்டு போக விட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம், வாகாரும் குறவருடை வள்ளிவங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே அப்படின்னு அவர் சொல்லுவார். அதை திருப்பி திருப்பி நம்ம சொல்லணும். இப்படியே அது முறை வைத்தல் என்று பெயர். வாத்தியார் ஒரு வரியை சொல்ல, நம்ம பின்னாடி சொல்ல, இப்படியே ஒரு 365 நாள் சொல்லிக்கிட்டே இருந்தால் அது நெஞ்சில் பதிஞ்சிடும். எனக்கு அப்படி தான் பதிஞ்சிச்சு. ஒன்று சின்ன பிள்ளையில் படித்தது மறக்கலை, பின்னாடி படித்தது பூரா மறந்து போச்சு. அப்போ இந்த முறை வைக்கிற பழக்கம் இருந்துச்சு. இந்த முறை வைக்கிறதுனால இந்த கவிதைகள் தானே, ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், வெற்றி வேற்கை, நல்வழி, நன்னெறி, உலக நீதி, இது போன்றவற்றை கற்றுக் கொடுப்பார்கள். இதை ஒரு ஓசையோடு படிக்கிற பழக்கம் இருந்துச்சு. எஞ்சுவடிய பெருக்கல் வாய்ப்பாட்டை கூட ஒரு ஓசையோடு கற்றுக் கொடுப்பார்கள். ஒருத்தன் பேருக்கு 1 ஓர் 1 அப்படி தான் முறை வச்சு தான் எஞ்சுவடியே படித்தோம் நாங்கள். 1 × 1 = 1 அப்படி படிக்கிறாங்க நம்ம பையன் இப்படி. அப்போல்லாம் ஒருத்தன் பேருக்கு 1 ஓரோன்னு 1 எல்லாம் ராகம் பாடுவாங்க. இப்படியே ராகம் பாடி பாடி படித்து படித்து ஒவ்வொருத்தருக்கும் கவிதை எழுத வரும். ஒவ்வொருத்தருக்கும் 100க்கு 80 பேர் கவிதை எழுதுவாங்க. ஒரு நாள் வாத்தியார் கல்யாண வீட்டுக்கு போயிட்டார். அதில் எப்பவும் இந்த பெருசாக வளர்த்தியாக இருக்க பையன் இருக்கான் பாருங்கள், முரட்டு பையன், அவனை தான் மானிட்டர் ஆக்குவாங்க. ஏன்னா அவன் சொன்னால் தான் பயப்படுவான் மற்ற பையன். இந்த குட்டை பையன் சொன்னாடே போடா அப்படின்னு இந்த வளர்ந்த பையன் கேட்க மாட்டான். அதனால் மானிட்டர் கொஞ்சம் பெரிய பெருமனான பயலாக இருப்பான். அந்த வாத்தியார் வச்சுருக்கிற கம்பை இவன் எடுத்துக்குவான். இவன் அன்னைக்கு வாத்தியார் ஆயிடுவான். எங்கள் பாடம் எப்படி எப்பொழுதும் தொடங்கும்னா, நெடுமால் திருமருகான்னு எங்கள் வாத்தியார் முதல்ல ஆரம்பிப்பார். நம்ம தமிழ் வாழ்த்து பாடி ஆரம்பிக்கிற மாதிரி. நெடுமால் திருமருகானா நெடிய திருமாலின் மருமகனாகிய முருகனேன்னு அர்த்தம். நெடுமால் திருமருகா அப்படின்னு இதான் முத வரி. இவன் மானிட்டர் ஆரம்பித்தான் காலை சிரட்டிக்கினேன், நெடுமால் திருமருகா அப்படின்னா. ஒரு பையன் நித்த நித்தம் இந்த இளவான்னு பாட்டு கட்டுறான் பாருங்க, நினைச்சோன்னு கட்டுறான் பாருங்க. நெடுமா, ஏன்னா எப்பவும் படிக்கிறது ரொம்ப கசப்பானது. ஏன் தெரியுமா பிள்ளைகளுக்கு வந்து லீவுன்னா மகிழ்ச்சி ஏற்படுது, பெரிய விடுதலையாக இருக்கும். Mind resist every new thing. புதுசாக கற்றுக்கிறதுக்கு மூளை சிரமப்படும். அதனால இதை கற்றுக் கொடுக்குற திணிக்கிற வாத்தியார் மேலே ஒரு பகை உணர்ச்சி இருக்கும். அந்த வாத்தியாருக்கு ஒரு பட்ட பேர் வச்சுருவேன். பின்னாடி வாத்தியார் தான் மதிக்கப்படுற ஒரே ஒரு வேலை. அவன் வந்து வாத்தியார் நடக்க முடியாமல் நடந்து போய்க்கிட்டு இருப்பார். இந்த பையன் ஓடுவான், ஐயா நான் தான் ஐயா உங்கள்கிட்ட படித்தேன் அந்த காலத்தில், நான் தான் ஐயா ஆறுமுகம் அப்படிம்பேன். எப்பப்பா படித்த அப்படிம்பார். அவருக்கு மறந்து போயிருக்கும், கொஞ்சம் பயலையாக படிக்க வச்சுருக்காரு அவர். ஐயா நான் தான் ஐயா படித்தேன், நீங்கள் சொல்லி கொடுத்து இப்போ நான் கலெக்டராக இருக்கேன் ஐயா, பெருமையாக இருக்கேன் ஐயா அப்படின்னு காலை தொட்டு கும்பிடுவேன். ஒரு வாத்தியாராக இருக்கிறவன் ஒருத்தனுக்கு தான் சாகிறது வரையிலும் மரியாதை.
தாசில்தாராக இருக்கிறவனுக்கு அதெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறேன், இந்த பிஎட் படிக்கிறவங்கெல்லாம் கருத்தோடு படிங்க. உங்கள் காலத்தொட்டு நீங்கள் வயசான காலத்தில் உங்களை தேடி கும்பிடுறதுக்கு ஆள் கிடைக்கும். மதிப்புடைய தொழில். தாசில்தார் இருக்காருன்னு வச்சுங்க, இவன் பியூன் தாசில்தாரை கண்டோன்னு ஆடுவேன், டபேதார் ஆடுவேன் எல்லாம், ஐயா கீரை வாங்கி விட்டுட்டுமா ஐயா வீட்டில் அப்படிம்பா. டே அம்மா என்ன சொல்கிறாளோ செய்டா. பாதி நேரம் அம்மாவுக்கு தான் இவன் வேலை பார்ப்பேன், கொஞ்ச நேரம் தான் கவர்மெண்ட் வேலை பார்ப்பேன். என்ன அம்மா சொல்லணும், இவன் இந்த டபேதார் நல்ல ஆளாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தான் இவன் அந்த ஆஃபீஸில் ரொம்ப நாளைக்கு நீடிக்க முடியும். அதனால இவன் எப்பவும் அம்மாவுக்கு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்புறம் கடைசி நாள் நம்ம தாசில்தார் டிரான்ஸ்ஃபர் ஆகி ஊருக்கு போகிறார். ஊருக்கு போகிற அன்னைக்கு தொலைஞ்சார் அப்படின்னு இருந்தாலும் நம்ம போய் வழி அனுப்பிட்டு வந்துடுவோம், இவ்வளவு நாளும் நம்ம பின்னாடியே தெரிஞ்சமேன்னு போவேன். ரயிலில் வந்து இவரை ஏற்றணும், பழைய தாசில்தாரை ஏற்றணும். மழை வரும், பழைய தாசில்தார் கொடை பிடிச்சிக்கின்னு இவன் நினைஞ்சுக்க நிற்பான். அப்பா நீ நினைக்கிறியேன் பாரு, பரவாயில்ல ஐயா நீங்கள் நில்லுங்க ஐயா அப்படின்னு இவன் நினைஞ்சுக்கின்னு அவருக்கு நினையாமல் கொடை பிடிச்சிக்கின்னு நிற்பான். அப்போ ரயில் வந்து நிற்கும். இந்த தாசில்தாரை நினையாமல் வண்டியில் ஏற்றணும். அப்போ புது தாசில்தாரை வந்து இறங்கிடுவார். அவ்வளவுதான், இந்த டபேதார் பழைய தாசில்தாரை மழையில் அம்போன்னு விட்டுட்டு புது தாசில்தாருக்கு கொடை பிடிக்க போயிடுவான். முடிஞ்சிச்சு பழைய தாசில்தார் கதை. இதான் இவர் பெற்ற மதிப்பு. ஆனால் வாத்தியார் அப்படி இல்லை. கடைசி ஐயா உங்ககிட்ட நான் படித்தேன்யா அப்படின்னு அவன் வந்து காலை தொட்டு கும்பிடுவான். அந்த மதிப்பு ஆசிரியர் தொழில் ஒன்றுக்கு தான் இருக்குது, வேறு எந்த ஒன்றுக்கும் கிடையாது. அதனால் இங்கே படிக்கிற ஆசிரியர்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் உருவாக்குவதில் பெரிய இடத்தை வகிக்கிறீங்க. நம்ம இன்றைய காலகட்டத்தினுடைய தமிழின் பெருமை அறியப்படவில்லை என்பது. ஆனால் ஆங்கிலத்தில் படிப்பது உலக அறிவு, குளோபலைஸ்டு வேர்ல்டு. ஆகவே உலக அறிவில் ஆங்கிலத்தின் மூலம் அறிவது, விஞ்ஞானத்தை அறிவது, உலக அறிவை அறிவது, இதெல்லாம் ரொம்ப இன்றியமையாது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், தமிழ் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ் நம்முடைய தாய்மொழி என்று உணர வேண்டும். நம்முடைய உணர்வு இனம் சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்பது ஒன்று. ஆனால் நீங்கள் அறிவை பெறுவதில் தமிழ் எங்கே போதுமானதாக இல்லையோ அங்கே போய் எந்த மொழி வாயிலாகவும் நீங்கள் அந்த அறிவை திரட்டுங்கள். காந்தி மிகச்சிறந்த அறிஞனாக இருந்ததற்கு மிகப்பெரிய காரணம் அவர் கட்டியிருந்தது தான் கோவணமே தவிர, வெறும் மேலோட தெரிஞ்சாரே தவிர பரதேசி மாதிரி அவர் பெற்ற அறிவு உலகத்தின் மிகச்சிறந்த தலையாய ஐரோப்பிய அறிவு.
அவர் சிவில் டிசோபீடியன்ஸ் எழுதிய தோரோ அவருடைய வாழ்க்கையில் பெரிய பதிவை உண்டாக்கினான். தோரோ சிவில் டிசோபீடியன்ஸ் உலகத்தின் போக்கை மாற்றிய புத்தகம் அது. அதுபோல the kingdom of God is within you என்று சொல்லிய டால்ஸ்டாய், அது மட்டுமல்ல அண்ட் டு this last என்ற புத்தகத்தை எழுதிய ரஸ்கின், இவர்கள் மூவரும் காந்தியினுடைய சிந்தனை போக்கை மாற்றினார்கள். காந்தி மிகச்சிறந்த ஐரோப்பிய அறிவோடு இந்திய கோலத்தோடு இந்த நாட்டிற்கு பணிபுரிந்தார். அதனாலே தான் அவருக்கு இந்திய அரசியல் சாசனத்தை சமயச்சார்பற்ற சாசனமாக உருவாக்க தெரிந்தது, செக்யூலர் கண்ட்ரியாக. எல்லாவற்றிலும் ஐரோப்பிய சிந்தனை காந்தியிடம் இருக்கும். நீங்களும் அந்த சிந்தனையை பெறுங்கள்.
ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளைப் பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்து விடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்து விடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ?
கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளைப் பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்து விடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர்.